கண் பார்வை திறனை நல்லா அதிகப்படுத்தி கூர்மை அடைய செய்யும் பார்வை திறனை. இதனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலேட்டட் மேஸ்குலார் டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வயசாக ஆக கண் பார்வை மங்கி போகுது இல்லையா, அதை சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி கண் பார்வை திறனை நல்லா மேம்பாடு செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த அத்தி இலை தேநீரில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். எப்படின்னு கேட்டால் சிறுநீரக கற்கள் இருக்குது, கிட்னி ஸ்டோன் இருக்குது அப்படின்னா அதை இயற்கையாகவே கரைத்து வெளியேற்றம் செய்யறதுக்கும் அத்தி இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக இன்னொரு முக்கியமான உடல் உறுப்பு நுரையீரல் உறுப்பு. நம்ம உடம்புல நுரையீரல் உறுப்பையும் தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ரொம்ப குறிப்பாக ஒரே ஒரு இலை எடுத்துக்கோங்க. இலை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பப்பாளி மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அது மாதிரி பெரிய இலையாக இருக்கும். இந்த ஒரு இலை மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா போதும். இந்த இலையை முதல்ல நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் சிசர் வைத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இலைகளை ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகமாக்குறதோட மட்டும் கிடையாது, உடல் பருமன், மாரடைப்பு, புற்றுநோய் மாதிரியான ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு இலை தேநீர். அத்தி மரத்தோட இலைகள் இருக்கு இல்லையா, இந்த இலைகளில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, இந்த அத்தி இலை தேநீர் எப்படி நீங்களே வீட்டில் சொந்தமாக தயார் பண்ணலான்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் அத்தி பழம் தொடர்ச்சியாக நம்ம நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வர்றதால எந்தெந்த நோய்கள்லாம் வராமல் தடுக்க முடியுன்றதை பற்றி சொல்லியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி இந்த அத்தி மரத்தோட இலைகள் இதில் பார்த்தீங்கன்னா பர்காப்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள், ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல ரொம்ப குறிப்பாக புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா இந்த பர்காப்டன் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து எதிர்த்து போராடும். இதனால எந்த வகை புற்றுநோயுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக கல்லீரல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், இது மூணுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ண முடியும். தொடர்ச்சியாக இந்த அத்தி இலை தேநீர் அடிக்கடி நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வர்றதால நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது, உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த தேநீரையும் தொடர்ச்சியாக நீங்கள் அன்றாட உணவில் காலை நேரத்தில் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு அறுபது நாட்கள் அத்தி இலை தேநீர் எடுத்தீங்க அப்படின்னும் போது உங்கள் கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கிறது மூலமாக உங்கள் ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கு இந்த அத்தி இலைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் எடுத்துகிட்டு இருக்கீங்க, கற்றாழை சாறு அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு அருகம்புல் சாறு மாதிரி டீடாக்ஸ் ட்ரிங்க் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா கூடவே இந்த அத்தி இலை தேநீர் வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் அடிக்கடி எடுக்கிறதால பார்த்தா உடல் எடை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை தூண்டும். மெட்டபாலிசம் அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே உடல் எடை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சால்யூபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு நார் சத்து இந்த அத்தி இலையிலையும் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே அத்தி பழத்துலையும் நார் சத்து அதிகமாக இருக்கும். இந்த அத்தி இலையில் இருக்கக்கூடிய சால்யூபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய நார் சத்து இந்த தேநீர் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றம் செய்யணும் அப்படின்னா நார் சத்து பொதுவாகவே நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இந்த நார் சத்து அப்படின்றது கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யும், கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புல சேரக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். அதே சமயம் நார் சத்து பசி உணர்வை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். பசி உணர்வு கட்டுப்பாட்டில் இருந்துருச்சு, நம்ம பசி உணர்வு எப்பவுமே ஒரு ஃபுல்லாக வயிறு நிறைந்த அந்த ஒரு சாட்டியேட்டட் ஃபீல் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே அடுத்தடுத்து தேவையில்லாத ஜங்க் ஃபுட் சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வும் கம்மியாகும். ரொம்ப குறிப்பாக இந்த இலை தேநீர் அப்படின்றது நல்ல ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்காகவும் செயல்படும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட கழிவுகள், டாக்ஸின்ஸ், அந்த நச்சுக்கள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும். இதனாலே பார்த்தா நம்ம உடம்பு எப்போவுமே சரியான ஹைட்டுக்கேற்ற வெயிட், பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்ற அந்த பிஎம்ஐயை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே உடல் எடை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக கண் பார்வை சம்மந்தப்பட்ட மாலை கண் நோய், அதாவது நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை கண் நோய், கண் புரை, கிளௌகமா, ரொம்ப குறிப்பாக கண் அழுத்த நோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். ஏன்னா லியூட்டின், ஜியாசாந்தின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து கூடவே ஏகப்பட்ட பீட்டா கெரோட்டின் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால கண் பார்வை திறனை நல்லா அதிகப்படுத்தி கூர்மை அடைய செய்யும் பார்வை திறனை. இதனால் பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலேட்டட் மேஸ்குலார் டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வயசாக ஆக கண் பார்வை மங்கி போகுது இல்லையா, அதை சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி கண் பார்வை திறனை நல்லா மேம்பாடு செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த அத்தி இலை தேநீரில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். எப்படின்னு கேட்டால், ஒன்று நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் பார்த்துக்கும். ரெண்டாவது உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். அதாவது பிபி எப்போவுமே நார்மலாக கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். பிபி நார்மலாக இருந்துடுச்சு, அதே சமயம் டோட்டல் கொலஸ்ட்ரால், ஹெச்டிஎல், எல்டிஎல் மாதிரியான கொழுப்பு எல்லாமே நம்ம உடம்புல கரெக்டான அளவில் பராமரிக்கிறோம் அப்படின்னாலே மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். இதயம் உறுப்பும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு இந்த அத்தி இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதயம் உறுப்பு மட்டும் கிடையாது, கூடவே ரெண்டு முக்கியமான உடல் உறுப்பு, ஒன்று கல்லீரல், இன்னொன்று சிறுநீரகம். இந்த கல்லீரல் உறுப்பு, சிறுநீரகம் உறுப்பு ரெண்டுத்துலையுமே தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்து தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ரொம்ப குறிப்பாக கல்லீரல் சம்மந்தப்பட்ட மஞ்சள் காமாலை நோய் பாதிப்பு, ஃபேட்டி லிவர்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, சிறுநீரக கற்கள் இருக்குது, கிட்னி ஸ்டோன் இருக்குது அப்படின்னா அதை இயற்கையாகவே கரைத்து வெளியேற்றம் செய்யறதுக்கும் அத்தி இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக இன்னொரு முக்கியமான உடல் உறுப்பு நுரையீரல் உறுப்பு, நம்ம உடம்புல நுரையீரல் உறுப்பையும் தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ரொம்ப குறிப்பாக ஆஸ்துமா மாதிரியான நோய் பாதிப்பு இருந்து இந்த பருவகால மாற்றம், மழை காலத்தில் பார்த்திங்கன்னா மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா, இந்த மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய சிரமத்தையும் சீக்கிரமே நாளடைவில் இயற்கையாகவே கம்மி பண்ணுறதுக்கு அத்தி இலை தேநீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நுரையீரல் உறுப்பையே பார்த்திங்கன்னா நல்ல வலுவடைய செய்து ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ், நிமோனியா மாதிரியான நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது. பொதுவாகவே இந்த அத்தி இலை தேநீர் அப்படின்றது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகமாக்கும். ஆன்டி வைரல் குணம், ஆன்டி பாக்டீரியல் குணம், ஆன்டி ஃபங்கல் குணம், அதாவது பாக்டீரியல் தொற்று பாதிப்பு, வைரஸ் தொற்று பாதிப்பு, எந்த ஒரு பூஞ்சை தொற்று பாதிப்பு எதுவுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுக்கும். இதனால் அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ண முடியும். இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ளூ மாதிரியான நோய் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். எந்த அளவுக்குன்னா பிற்காலத்தில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதே மாதிரி ஓடி ஆடி குழந்தைகள் விளையாடுறாங்க, கீழே விழும்போது ஒரு ஃப்ராக்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லையா, இந்த எலும்பு முறிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா அத்திப்பழம், அத்தி மரத்தோட இலை தேநீர் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். எப்படின்னா அத்தி இலைகளில் பார்த்தீங்கன்னா கால்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, எலும்புகளை வலுவடைய செய்யறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, கூடவே வைட்டமின் கே ஊட்டச்சத்து, ஃபாஸ்பரஸ், இது கூட மேங்கனீஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள். எலும்போட அடர்த்தி, அதாவது போன் மினரல் டென்சிட்டியை பராமரிக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா அத்தி இலை தேநீரில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த அத்தி இலைகளில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் ப்ரீபயோட்டிக்காக செயல்படும். இதனால் கட் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அதாவது செரிமானம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். அல்சர் பிரச்சனை இருந்து வயிறு எரிச்சல் இல்லை ஏதாவது சாப்பிடும்போது பார்த்தா நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும், ஒரு புளிச்சேப்பம் வந்துட்டே இருக்கும் இல்லையா, இது மாதிரியான அறிகுறி இருக்குன்னா அதையும் சீக்கிரமே நாளடைவில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும். ரொம்ப குறிப்பாக மல சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் பாதிப்புலேருந்து சீக்கிரமே இயற்கையாகவே வெளிவரத்துக்கு இந்த அத்தி இலை தேநீர் அப்படின்றதும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறிப்பாக பார்த்திங்கன்னா டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் இப்போ பார்த்தா ரெண்டு பராமரிப்பு, ஒன்று சரும ஆரோக்கியம், இன்னொன்று தலைமுடியோட ஆரோக்கியம். இந்த ரெண்டு பராமரிப்பில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க இல்லையா. சருமத்தை நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்பட வைக்கும். ரொம்ப குறிப்பாக சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். ஸ்கின் எப்போவுமே ரொம்ப சாஃப்டாக சப்புலாக யங்காக தென்படுறதுக்கு இந்த தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே சமயம் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ ஊட்டச்சத்து, வைட்டமின் ஏ, ரொம்ப குறிப்பாக வைட்டமின் சி ஊட்டச்சத்து எல்லாமே தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. தலைமுடி உதிர்வு இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் இந்த அத்தி இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக தூக்கமின்மை பிரச்சனை இருக்குது, படுத்த உடனே தூக்கம் வரல, இல்லை தூக்கத்தில் நடு நடுவில் விழிப்பு வந்துடுது, நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த அத்தி இலை தேநீர் தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து நாட்கள் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே ரெண்டு வாரம் சீக்கிரமே நாளடைவில் இயற்கையாகவே எந்த ஒரு தூக்கத்தில் ஒரு முழிப்பு வராமல் நல்லா நிம்மதியாக ஆழ்ந்த தூக்கம் வர்றதுக்கும் இந்த அத்தி இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி மன அழுத்தம் இருக்குது, எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னா இயற்கையாகவே அந்த மன அழுத்தம் பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கும் இந்த அத்தி இலை அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். குறிப்பாக அத்தி பழமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுத்து மன அழுத்தத்தை சீக்கிரமே இயற்கையாகவே கம்மி பண்ணுறதுக்கு அத்தி பழம், அத்தி இலை இது ரெண்டுமே ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக பார்த்தா குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இந்த அத்தி இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா ஆண்களுக்கு ரொம்ப குறிப்பாக விந்தணுக்களோட எண்ணிக்கை, விந்தணுக்களோட தரம் இது ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே சரி பண்ணும். டெஸ்டோஸ்டிரோன் அளவு கம்மியாக இருந்து இதனால் குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா டெஸ்டோஸ்டிரோன் அளவையும் கரெக்டான அளவுக்கு கொண்டு வந்து பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா அத்தி மரத்தோட இலை தேநீரில் ரொம்பவே அதிகமாக இருக்குது, அத்தி பழத்துலேயும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மலட்டு தன்மையை இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா அத்தி இலை தேநீரில் அதிகமாக இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த அத்தி இலை தேநீர் பற்றி சொன்னேன் இல்லையா? இப்போ இதை எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு இலை எடுத்துக்கோங்க. இலை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பப்பாளி மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அது மாதிரி பெரிய இலையாக இருக்கும். இந்த ஒரு இலை மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா போதும். இந்த இலையை முதல்ல நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் சிசர் வைத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இலைகளை ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணி அப்படின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு கிளாஸ் அளவு வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இதை குடிக்கணும். இதை அப்படியேவும் குடிச்சிடலாம். இனிப்பு கண்டிப்பாக வேணும் அப்படின்றவங்க ஒரு டீஸ்பூன் அளவு பனங்கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு இது எதாவது ஒன்று சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க. ஆனால் வெள்ளை சர்க்கரை மட்டும் கண்டிப்பாக இதில் சேர்க்காதீங்க. இயற்கையான முறையில் நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு மாதிரி சேர்த்து ஒரு கிளாஸ். இதை எந்த நேரம் குடிக்கலான்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவு காலை நேரத்தில், காலை முதல் உணவாக எடுத்துக்கலாம். காலையில் எழுந்ததும் டீ காஃபிக்கு பதிலாக இந்த தேநீர் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினோரு மணி அளவில் ஒரு டீ காஃபி நீங்கள் குடிக்கிற பழக்கம் இருக்குன்னா அந்த டைமில் டீ காஃபிக்கு பதிலாக இந்த தேநீர் குடிக்கலாம். காலையில் குடித்தா இதோட பெனிஃபிட் அப்படின்றது முழுமையாக நம்ம உடலுக்கு போய் சேரும். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு நாலு இல்லை ஐந்து மணி அளவில் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் குடிக்கலாம். இதை தொடர்ச்சியாக ஒரு அறுபது நாட்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு கட்டுப்பாட்டுக்கு வந்து பராமரிக்க முடியும். நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு. இல்லை ஜென்ரல் ஹெல்த் கான்ஷியஸில் நான் ஒரு ஆரோக்கியம் கருதி எடுக்கிறேன் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை தொடர்ச்சியாக ரெகுலராக இதை எடுத்துகிட்டே வர்றதால நான் சொன்ன மாதிரி மாரடைப்பு, புற்றுநோய், கல்லீரல் ஃபேட்டி லிவர் நோய், அதாவது கல்லீரல் சம்மந்தப்பட்ட மஞ்சள் காமாலை, ஃபேட்டி லிவர் நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி ஆரோக்கியமாக வாழறதுக்கு அத்தி இலை தேநீர் அப்படின்றதும் ரொம்பவே உதவியாக இருக்கும். Thank you.